இதுவும் குட்டி குதிரைண்ணா.
அது இதை பேசத்தான் உனக்கு இது சொன்ன. நீ இதை பேசினா மட்டும் இருந்தா போதும்.
சரிண்ணா, இன்னும் வேணாம் வேணாம். லெஃப்ட் கால் வேணா.
இருப்பா.
நீ ஏன்னா பயப்படுற? அது குதிரை பக்கத்துல போய் மண்ணாண்ட போ, அது ஈ முக்கிய தேவத்தை இது பண்ணுண்ணா. நீ இப்படி வந்து லெஃப்ட் கால் வேணா.
அச்சாச்சு.
ஏறுண்ணா.
ஆமா.
எகுர்ண்ணா எகுர்ண்ணா. 1 2 3.
ஆ ஓகே. இருப்பா.
ஐயோ போச்சே.
நீ போனா நீ போனாங்கிற.
குதிரை ஏற்றி பயப்பட பாருண்ணா.
ஏப்பா இருப்பா சாமி, ஒன் சைடா உட்காந்துருக்கியா? ஆ இங்கிட்டு கால வச்சுக்கலாமா?
கரெக்டாக உட்காருண்ணா.
இரு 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 வர. ஆ எப்பா, ரொம்ப காலமாக எனக்கு குதிரையில் போகணும்னு ஆசை.
ஆ ஆ
அதுக்காக வேண்டி இப்படி அந்த இடத்துல இப்போ 10 அடிக்கு மேலே மேலே உட்கார வச்சு எப்படிப்பா போகிறது?
அதுண்ணா மேலே ஏறி உக்காந்திங்கன்னா ஜாலியாக நின்றுனே போகலாம் பேசின்னு.
ஆ ஏப்பா என்னமோ ஏப்பா எனக்கு பயமா இருக்கு சாமி.
அதுதான்.
டே
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா.
ஆ கடைசியில் கூழ் மாமாவை குதிரையில் எதிரிலப்பா சாமி. டேய்
ஆனால் குழந்தைங்க பயப்பட மாட்டேங்குது, நீ பயப்படுறப்ப. நான் ஒரு குழந்தைங்க நான் குழந்தைங்க தானே பயப்படுமே.
பா, குழந்தைங்க பயப்படாதுப்பா. ஆ ஆ
ஆ நீ பயப்படுற பாருண்ணா.
எப்பா அவருக்கு வச்சுட்டியா மைக்க? லைட்டு இப்போ இது மாதிரி பேசிட்டே போவோம்ப்பா. இல்லைப்பா அப்படியா?
ஓ
இதே மாதிரி சும்மா இல்லை. ஏய் இருப்பா இருப்பா. ஓகே.
ஏதாச்சும் இது பண்ணி விட போகிறோண்ணா.
ஆ ஆ எப்பா எப்பா கீழே கீழே சாச்சி விட்ட மாட்டியாப்பா?
ஆ ஓ அதெல்லாம் சாய்க்க மாட்டேண்ணா, கரெக்டாக இட்டுன்னு போயிட்டு வருவேண்ணா.
ஆ கரெக்டாக இட்டு போட்டு வருவ.
வேணா நான் குதிரையில் உக்காஞ்சா கரெக்டாக இட்டுன்னு போயிட்டு வருவேண்ணா.
ஆ என்னன்னு தெரியலையப்பா.
உனக்கு ஒரு ஒரு குறை இருக்காதுண்ணா, ஜாலியாகவும் இருக்கும்.
ஆ ஏய் பயமா இருக்கு.
நீ குதிரையில் பயப்படாது. நான் குழந்தைங்க பயப்பட மாட்டேங்குது, நீ என்ன அப்படி பயப்படுற?
குழந்தைங்க பயப்பட மாட்டேங்குதுப்பா.
ம்
நான் இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு குழந்தையோட மோசமா பண்ணிக்கிறேனா?
ஓ அப்படிலாம் இல்லை வேணா.
இந்த Vadivel comedy, Vadivel sir comedy மாதிரி.
ஆ அடிவல் ஆ சரி, நான் கேட்டேன், நான் எனக்கும் தெரிஞ்சவர் தானே அவரு.
வடிவேல் சார் என் ஃப்ரெண்டு தான். ஆமா வடிவேல் சார் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ
இப்படி கொண்டாந்து எப்பா அந்த படத்துல ஏய்
அவரை கேட்டுதான் சொல்லலாம்.
கேட்டதா கண்டிப்பா சொல்றேன். என்ன எப்படி திருப்புற?
பயப்படாத, நீ என்ன அப்படி பயப்படுற? பீடா போலாமாண்ணா?
ஆ ஏ ஸ்பீடெல்லாம் போனாமியா?
பீடா போலாமா சொல்லுங்க, சொல்லுங்க. பீடா இட்டுன்னு போறேன் அண்ணா.
யோ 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 வேணாமியா.
பீடா போலாமாண்ணா?
யோ
ஆ பீடா போலாமா சொல்லுங்க.
ஏய் ஏய் வெற்றி, ஏய் ஸ்பீடெல்லாம் போனாமியா. கரெக்டா எங்கம்மா கூட்டி போறாப்புல?
கரெக்டாக இட்டுன்னு போவேனாக்கா.
ஆ எனக்கு அதாம்மாப்பா.
ஆ
கொஞ்சம் முன்னாடி வாப்பா. ஏப்பா எங்க ஒண்ணு போய் நிப்பாட்ட போறான்.
ஓ உனக்கு ஒரு குறை இருக்காது, ஒரு அடிப்படாது, ஜாலியாக இட்டுன்னு போயிட்டு இட்டுன்னு வருவேண்ணா.
ஏ ஏப்பா நான் தண்ணி தொட்டியில கூட ஏறினது இல்லப்பா. ஆ ஜாலியாக இட்டு போயிட்டு வருவியா?
ம் நீயே கூட தனியாக கூட வரலாண்ணா.
ஆ ஆ தனியாக கூட வரலாமா?
வேணா வரண்ணா, அதுவே வரேண்ணா.
ஏய்
என் கூட நான் எப்படி வரேன்னா அப்படியே வருவேண்ணா.
இந்தாயா குதிரை எப்படியா?
வரேண்ணா, என் கூடயே வரேண்ணா. அது நான் குதிரை என் கூட வரும்.
உன் கூட வருமா? ஆனா நான் எங்க போவேன்? அது வாட்டி இட்டுக்கிட்டு பீச்சுக்குள்ள போயிடுச்சுன்னா,
எங்கேயே போக மாட்டேன், என் கூட தான் வரும். அது என் கூட தான் வரும்.
அது வாட்டி கூட்டிக்கிட்டு மெரினா தண்ணிக்குள்ள போயிடுச்சுன்னா, தண்ணிக்குள்ள போகுமா?
அது தண்ணி உள்ளா போகாதுண்ணா, தண்ணி உள்ள கப்பல் தான் போகும்.
ஆ, இதுக்கு பேர் என்னப்பா? இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு பேரு குதிரை.
குதிரைதாப்பா. இந்த குதிரை தான் இல்லைன்னு சொல்லல.
ஆ, இதுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, ஜாங்கோ.
ஆனா அந்த குதிரைக்குன்னு ஒரு பேர் வச்சிருப்பிய செல்லம்மா. ஜாங்கோவா?
ஆ
ஓ, ஜாங்கோ பாத்துப்பா ஜாங்கோ.
ம் சரிண்ணா.
ஆ, ஏப்பா, ஆகா, இப்ப இறங்க போறதாயா பெருசா இருக்கு.
பயப்படாதே, அப்படியே குதினா குதினா.
எப்படி குதிக்கிறது?
அதுலேருந்து கால் என்ன, இதுலேருந்து கால் என்ன, கால் என்ன, கால் ஏற்றுட்டீங்கன்னா அதில் குதிங்கோ குதிங்கோ.
இதுல இருந்து கால் எடுத்துட்டேன். ஆமா, உன் தோல் விடு.
1 1 2 3 குதிங்கோ.
ஏ, இருப்பா வர.
குதினா குதினா. அதுனா இதுக்கு போய் என்ன நானு
ஏப்பா, ஏப்பா. ஆ, இவ்வளவுதான்.
இந்த மைக் எந்தண்ணா.
ம்.